ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்ட சூரணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அஷ்டம் அப்படின்னாலே வந்து எட்டு. இதில் வந்து எட்டு பொருட்கள் சேர்ந்துருக்கு. அதாவது எட்டு இன்க்ரீடியன்ஸ் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் வந்து இந்த அஷ்ட சூரணம். இதில் என்னென்னலாம் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, மிளகு, திப்பிலி, இந்துப்பு, ஜீரகம், ஓமம், பெருங்காயம், சோம்பு. இது எல்லாமே சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த அஷ்ட சூரணம். இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது செரிமான பிரச்சனைக்கு இந்த அஷ்ட சூரணம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். indigestion, அதாவது செரிமானம் சரியாக ஆகலை, gastritis ஒரு மாதிரி வந்து வயிறு உப்புசமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு. அதுக்கப்புறம் மீதி எல்லா டைஜஸ்டிவ் ப்ராப்ளம், அதாவது என்னென்னா செரிமானம் சரியாக ஆகாமல் சில பேருக்கு வந்து வயிறு உப்புசமாக இருக்கும், மோஷன் சரியாக போகாது, ஒரு மாதிரி எகுத்துச்சு வரும், அதாவது ஓக்காளிச்சிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா இந்த அஷ்டசூர்ணம் வந்து சாப்பிட்லாம். நம்ம வந்து இப்போ சாப்பிட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சோ இல்லை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து இதில் வந்து ஒரு டூ கிராம் அளவுக்கு எடுத்து சுடு தண்ணியில் கலந்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த செரிமான சக்தி நல்லாவே இருக்கும். அதேமாரி நைட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டு வேளையும் யூஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு வந்து நைட்டு சாப்பிட்டது வந்து செரிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க, சுத்தமாக செரிமானம் நடக்காமல் ரொம்ப தூக்கமே வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, வயிறு உப்புசமாகவே இருக்குது, படுத்தாலே ஓக்களிச்சிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த அஷ்டசூரணம் வந்து சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். டைஜஸ்டிவ் பிரச்சனை எல்லாமே வந்து சரியாயிடும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.